வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல் அந்த டாபிக் இல்லை. இந்த வீடியோ பதிவில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து எதிர்ச்சொல் வந்து போன கிளாஸஸில் வந்து பார்த்துட்டோம். இது போன கிளாஸ் டாப்பிக்கே இருக்குது. நாம் வந்து TNPSC New syllabus பேஸில் தான் வந்து தமிழ் கிளாஸஸ்லாம் வந்து பார்த்துட்டு வரோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம் நம்ம சேனலை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு சொல்லிட்டு ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிறீங்கன்னா நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு சஜஷன் பண்ணும். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம Telegram channel join பண்ணலாம். நம்ம Telegram channel join பண்ணிக்காங்க. உங்களுக்கு செவன் செகண்ட் ஜிகேயோட ஃபுல் அப்டேட்ஸ் வந்து செவன் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு Telegram channel தான் வந்து கிடைக்கும். அதனால் வந்து செவன் செகண்ட் ஜிகே சேனல் அதனால் வந்து நம்ம Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு Tamil Notes வேணும்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிதல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பாருங்க. ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். ஒரு எழுத்தே வந்து பொருள் தந்தா அதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி. உயிரெழுத்துக்கள் வரிசையில் ஆறு எழுத்துக்களும், மகர வரிசையில் ஆறு எழுத்துக்களும், தா ப நகர வரிசையில் ஐந்து எழுத்துக்களும், அடுத்து வந்து கா சா வகர வரிசையில் நான்கு எழுத்துக்களும், எகர வரிசையில் ஒரு எழுத்தும், ஆக மொத்தம் நாற்பது நெடில் ஓரெழுத்து ஒரு மொழி வரும்னு சொல்லிட்டு நன்னூலும் நோமும் தூவும் குறில் எழுத்து இதை சேர்த்தா வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி. உயிரெழுத்து வரிசையில் வந்து ஆறும், மகர வரிசையில் வந்து ஆறும், தாப்பா நகர வரிசையில் வந்து ஐந்தும், காசா வகர வரிசையில் வந்து நான்கும், எகர வரிசையில் ஒரு எழுத்தும், மொத்தம் வந்து நாற்பது. இது வந்து நெடில் எழுத்து. ஓர் எழுத்து அதே குறில் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நோவும் தூவும் குறில் எழுத்து. இது மொத்தம் இதை குறில் எழுத்து நெடில் எழுத்து சேர்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு குறில் எழுத்து, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. அந்த நாற்பத்தி ரெண்டு தான் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. இப்போ அந்த நாற்பத்தி ரெண்டும் வந்து என்னென்ன அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஓர் எழுத்து ஒரு மொழி பொருள் பாருங்க. ஆனா பசு, ஈனா கொடு, ஊ இறைச்சி, ஏனா அன்பு, ஐனா தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கு பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இறந்து போ, நை இழிவு, நு வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோ முகர்தல், யானா அகலம், நோனா நோய். சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை கடவுள், தை தைத்தல், நானா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, பை இளமை, போ சொல், மானா மாமரம், மீனா வான், மூ முகப்பு, வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வௌனா கவர், தூணா உன். இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு வந்து இது மட்டும் தான் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் கேட்க மாட்டாங்கன்னா மானா இப்போ வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து மா மட்டும் எடுத்துக்காங்க. மானா பெரிய விலங்கு, திருமால் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. இது வந்து புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். கீழே வந்து ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இந்த நாற்பத்தி இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கு வந்து என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணாடி முன்னாடி இல்லைன்னா வந்து நீங்கள் எங்கே வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ அதுக்கு முன்னாடி வந்து ஒட்டி வச்சுக்காங்க. அது ஒட்டி வச்சுட்டு நீங்கள் எப்பவுமே அதை பார்க்க பார்க்க வந்து என்னென்னா அது வந்து நீங்கள் ஓரலாக பார்த்தீங்கன்னாவே வந்து மைண்டில் வந்து பதிஞ்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து தனியாக அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா நாற்பத்தி ரெண்டு இருக்குது, இது மைண்டில் நிற்குமா, மைண்டில் வந்து பதியுமா பதியாதுன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நீங்கள் ஏன்னா வந்து ஒட்டிடுங்க. இது ஒட்டிட்டு வந்து ஒன் மேக்ஸிமம் வந்து three weeks four weeks one month கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கவர் ஆயிரும். உங்களுக்கு ஒரு எழுத்து ஒரு மொழி தனியாக வந்து படிக்கணும் அவசியம் இல்லை. இதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் நான் ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்க வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஈ பூ கை ஆகிய ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு. இவ்வாறு ஒரு எழுத்து பொருள் தரும் சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவனேந்தி முனிவர் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோவும் தூவும் ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய நாற்பது சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவையே ஆகும். உயிர் வரிசை எழுத்துக்கள் வந்து பாருங்க. அ இ உ ஏ ஐ ஓ வந்து உயிரெழுத்து. அதே மகர வரிசை பாருங்க. மா மீ மு மே மோ. அதே வந்து தகர வரிசை வந்து தா தி து தே தை. பகர வரிசை வந்து பார்த்தீங்கன்னா பா பு பே பை போ. நகர வரிசைனா நா நி நே நை நோ. ககர வரிசை வந்து கா கு கை கோ. அதே சகர வரிசைனா சா சி சே சோ. பகர வரிசைனா வா வி வை வௌ. எகர வரிசைனா யா மட்டும்தான். குறில் எழுத்துக்கள் வந்து நோவும் தூவும். இதுதான் வந்து ஓரெழுத்து மொழியோட நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள்.
மேலே வந்து என்ன பார்த்தோம்னா புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்களா அது மட்டும் பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கான எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஆனா பசு, ஆன்மா, எருது, இரக்கம், மான்லாம் வந்து ஆள் வரும். ஊ ஊன் இறைச்சி உணவு. ஏனா ஈதல் கொடுத்தல் பறக்கும் பூச்சி. அடுக்கு அன்பு வினாப்பொருக்கம் இருமாப்பு கணை அன்புலாம் வந்து ஏழு வரும். ஐனா தலைவன் அரசன் வியப்பு ஆசான் உரிமை கடவுள் அழகு. ஓனா மகிழ்ச்சி வியப்பு மதகு நீர் தாங்கும் பலகை வினா நீர் தங்கும் பலகை இரக்கம்லாம் வந்து ஓல வரும். அதே கா சோலை காத்தல் காவல் பொருள். கூனா பூமி உலகம் கூகை வெல்லும் நிலம். கை உறுப்பு ஒழுக்கம் சிறகு ஒப்பனை ஒழுக்கம் செயல். கோனா அரசன் தலைவன் பசு இறைவன் பெருமை. சானா சாத்தல் இறந்து போ சேருதல். சி இகழ்ச்சி இலக்குமி வெறுப்பு. சேனா எருது சிகப்பு மரம் சேலை உயர்வு. சோனா மதில் அரசன். தானா தருதல் கொடுத்தல் கேடு தாவுதல். தீ நெருப்பு சினம் தீமை நர நரகம் கோபம் அறி அறிவு இனிமை. தூணா உன் அசைதல் உணவு. அது தூ வெண்மை தூய்மை பகைமை. தேனா தெய்வம் கடவுள் அருள். தைனா மாதம் தைத்தல் அலங்காரம். நா நாக்கு நடு அயலர் நான் நாவு. நீ முன்னிலை ஒருமை. நேனா அன்பு அருள் நியாயம். நெக்ஸ்ட் வந்து நை நைதல் வருந்துதல் இகழ்ச்சியை குறிப்பது. நோனா துன்பம் நோய். நோ வறுமை தூக்கம். பானா பாட்டு அழகு பாதுகாப்பு செய்யுள் எழுத்து. இதெல்லாம் வந்து பால் வரும். நெக்ஸ்ட் வந்து பூ பாருங்க. மலர் பூமி பிறப்பு கூர்மை பெண்லாம் வந்து பூவும். பேனா நுரை மேகம் அச்சம். பைனா பசுமை கைப்பை இளமை பையன். இளமைனா பையன். போ போதல் செல்லுதல். மானா பெரிய விலங்கு மாமரம் அளவு திருமகள் அழைத்தல் துகள் வயல் வண்டு அழகு. இவ்வளோ இருக்கு மாலை. மேக்சிமம் TNPSCல வந்து என்ன ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா விலங்கு கொடுத்துருக்காங்க, பெரிய கொடுத்துருக்காங்க, மரம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மேக்சிமம் வந்து மார்க் வந்து கொடுத்துருக்காங்க.
மோ மேலே உச்சி ஆகாயம் மேன்மை உயர்ச்சி வானம். மூனா முகப்பு முதுமை மூன்று. மே அன்பு மாதல் வான். மைனா அஞ்சனம் கண்மை இருள் மலடு. மோனா மோர்தல் முகர்த்தல் மோர்தல் முகர்த்தல். யானா யாத்தல் யாக்கை ஒருவகை மரம் கட்டுதல் அகலம். வானா வருதல் தாவுதல் உண்டாக்குதல் அழைத்தல். வீணா மலர் விரும்புதல் பறவை கொள். வைனா கூர்மை வைத்தல் வைக்கோல் அடுத்து புல். வவுனா காப்பாற்று ஒலிக்குறிப்பு திருகு கவர் கைப்பற்றுதல். இதோட வந்து ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்கணும்னா இதுலேயே வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்ப்போம். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக ஆன்சர் சொல்றீங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மேலேருந்து என்ன கவனிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே வந்து கொஷின்ஸ் கொடுக்குறேன். அதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் கொஷின் படிச்சுட்டு ஒரு டூ செகண்ட்ஸ் இல்லை த்ரீ செகண்ட்ஸ் வந்து டைம் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நானே ஆன்சர் சொல்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளே நான் ஆன்சர் சொல்கிற போட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய தவறான பொருள் எது? ஆன்சர் டி காத்தல். செகண்ட் கொஸ்டின், கீழ்காணும் விடைகளில் எது சரியானது? ஆன்சர் டி மானா விலங்கு. இதுதான் சரி, மற்ற எல்லாமே தவறு. தேர்ட் கொஸ்டின் தேர்ட் கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஆன்சர் பார்ப்போம். கைனா ஒழுக்கம் தேர்டு. அடுத்து வந்து நோ துன்பம் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து யா யானா ஒரு வகை மரம். வவுனா கைப்பற்றுதல். ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா டி. வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள். குறிக்காத பொருள் தான் கேட்குறாங்க. ஆன்சர் ஏ காற்று. கொஷின் நம்பர் ஃபைவ், சொல்லும் பொருளும் பொருத்துக. கா காப்பாற்று, கூனா நிலம், கை செயல், கோனா பெருமை. Answer B. Question number six, பொருளறிந்து பொருத்துக. ஓ நீர் தாங்கும் பலகை, மானா திருமகள், கா சோலை, தீனா கோபம். Answer C.
கொஷின் நம்பர் செவன், பொறுத்துக. ஊனா உன் ஐ தலைவன், நோனா துன்புற்று, தேனா கடவுள். Answer B. Question number eight, ஓரெழுத்து ஒரு மொழியில் கீழ்காணும் விடைகளில் எது தவறானது? ஆன்சர் டி, தூணா தூபம், இதுதான் தவறு. கொஷின் நம்பர் நைன், ஓரெழுத்து ஒரு மொழியில் கீழ்காண்பவற்றுள் எது பொருத்தமற்றது? ஆன்சர் ஏ, ஆனா நீர், இதுதான் தவறு, மற்ற எல்லாமே சரி. கொஷின் நம்பர் டென், நண்பர்களே, கொஷின் நம்பர் டென்க்கு வந்து ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட வந்து ஓரெழுத்து ஒரு மொழியும் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து என்ன பார்ப்போம்னா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அந்த டாபிக் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு Tamil new syllabus wise notes வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைனா வந்து இந்த வீடியோ கீழே வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.